Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நினச்சிட்டு இருக்கிற காரியம் கைகூடணும், நம்ம ரொம்ப நாளாக ஆசைப்படுற விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கணும், என்ன பண்ணலாம்? மகா பெரியவா ரொம்ப எளிமையான ஒரு வழி. 7 நாளில் உங்களுக்கு ஒன்று நடக்கும், இல்லைன்னா நடக்கிறதுக்குரிய அறிகுறி தெரியும். அந்த மாதிரி ஒரு எளிமையான பரிகாரம் அருமையாக சொல்லியிருக்காங்க. அந்த பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன சொல்கிறாங்க பெரியவா அப்படின்னா, இந்த தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னா விக்னேஸ்வரனை பிடிச்சிக்கோ, விக்னங்களை நீக்கக்கூடியவர். அப்போ விநாயகருக்கு தான் செய்ய போகிறோம். விநாயகருக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரே ஒரு நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் தொடர்ந்து 7 நாள் நீ எந்த டைமில் போடுறியோ அதே டைமில் போடணும். குறிப்பாக காலையில் செய்ய சொல்கிறாங்க. காலையில் 6லேருந்து 7க்குள்ளார அந்த தீபத்தை போட சொல்கிறாங்க. திங்கக்கிழமையில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமையும் சேர்ந்தே கிடைக்கும். மற்ற நாளில் எந்த நாளில் வேணால் நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆனால் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் பெருமான் படமோ சிலையோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இல்லை கோயிலுக்கு போக முடியும்னா ரொம்ப உசிதம், நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு செய்யலாம். இல்லை நான் வீட்டில் இருந்து தான் செய்ய முடியும், என்னால் அவ்வளோ காலையெல்லாம் எழுந்துச்சி கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு விநாயகர் பெருமானுடைய ஃபோட்டோவோ சிலையோ நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை தொடச்சி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைங்க. ஒரு வெற்றிலை வச்சு அந்த வெற்றிலையிலும் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வைங்க. நீங்கள் எத்தனை பிள்ளையார் வச்சுருந்தீங்கனாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வெற்றிலையில் வைங்க, அது வெற்றியை கொடுக்கக்கூடியது. மஞ்சள் பிள்ளையார் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு உங்கள்கிட்ட இருக்கிற பூவை வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் ஒரே ஒரு நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. போட்டுட்டு உங்கள் சங்கல்பம் என்னவோ அதை மனசுக்குள்ளே நினச்சிக்குங்க. இதுதான் எனக்கு வேணும், நான் என் பிள்ளை வந்து நல்லா படிக்கணும், என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என்னுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், எனக்கு பணம் வரணும், எனக்கு வீடு வாங்கணும், ஏதோ ஒரே ஒரு கோரிக்கை. நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்படுறது, தடைகள் நிறைய இருக்குது, கை கூடுது ஆனால் திரும்பி நழுவிடுது அப்படின்லாம் யோசிப்போம் இல்லைங்களா? அந்த இதை நினச்சிக்குங்க. நினச்சிட்டு விநாயகர் பெருமானுடைய காயத்ரி மந்திரத்தை உங்களால் உங்கள் வேலைக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க, அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 7 முறையோ 21 முறையோ 108 முறையோ சொல்லிக்கலாம். சொல்லிவிட்டு உங்கள் வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்கோ, பால் இருக்கா, இல்லை 2 வாழைப்பழம் இருக்கா வச்சு படைங்க. எதுவுமே இல்லைங்க. அவல் பொறி வச்சுருக்கீங்களா, அவல் பொறி கடலை கொஞ்சோண்டு வெல்லம் வச்சு படைச்சிட்டு நீங்களே கூட அதை சாப்பிட்டுட்டு ஒரு மன திருப்தியோட உங்கள் வேலையை பாருங்கள். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் 7 நாள் செய்யணும், சரிங்களா? இதில் ஒன்றே ஒன்று சேர்க்கணும். என்ன அப்படின்னா, நீங்கள் திரிநூல் போடுறீங்க இல்லைங்களா, அந்த திரிநூலில் வெட்டி வேர், அந்த சைஸுக்கு வெட்டி வேரை கலந்து திரிநூல் கூட நீங்கள் சேர்த்து விளக்கேற்றணும். அந்த வெட்டி வேர் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. அது என்ன பாடல் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். காயத்ரி மந்திரம்னு போட்டிங்கன்னா உங்களுக்கே வரும்.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இதுதாங்க 7 முறை சொல்லலாம். எவ்வளோ நேரம் ஆகும்? மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க, அவ்வளோதான். உங்களால் எவ்வளோ முடியுமோ சொல்லுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக 7 நாளில் நீங்கள் நினச்ச காரியத்தை அந்த வெற்றி வேரோடு சேர்த்து நீங்கள் தீபம் போட்டுட்டு வர போட்டுட்டு வர வெற்றிங்கிறது உங்கள் கிட்டக்க வரும். அப்படி நடக்கலை அப்படின்னா அதற்குரிய அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். யாரையாவது மீட் பண்ணணும்னா மீட் பண்ணுவீங்க, அதை பற்றி பேச ஆரம்பிப்பீங்க. அது அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் நினச்சிட்டு இருந்த காரியம் நகரும், கண்டிப்பாக நடக்கும். மகா பெரியவா கொடுத்த மிக எளிமையான வழி செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.